புகழேந்தி சார், வெற்றி வாகை சூடியிருக்கிறீங்க. குறிப்பா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, இந்த வீணர்களை விரட்டி அடித்த விக்கிரவாண்டி வெற்றி அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த வெற்றியை திமுக எப்படி பார்க்கிறது?
அனைவருக்கும் வணக்கம். இடைத்தேர்தல் என்பது எடை தேர்தல் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இந்த 3 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மக்கள் எடை போட்டு ஒரு தீர்ப்பு தந்திருக்கிறார்கள். அதனால்தான் எடை தேர்தல் சொல்றோம்.
ம்
இந்த தேர்தலுடைய முடிவு வந்திருப்பதிலிருந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த முடிவு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய திட்டங்கள், அதனுடைய வீச்சுக்கள் கீழ்மட்டத்தில் அடிமட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்கள், நடுத்தர குடும்பத்து மக்கள் அனைவருக்கும் போகக்கூடிய பல்வேறு திட்டங்களை இந்தியாவிலேயே முதன்மையாக நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்படுத்தினார்கள். அதனுடைய விளைவு, வரவேற்பு, இந்த வெற்றிக்கு முழு முதல் காரணம் நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர். காரணம் எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மக்களிடம் வாக்கு கேட்டவர்கள் நாங்கள். நேரடியாக பல்வேறு இடங்களுக்கு சென்று வாக்கு கேட்ட பொழுது மகளிர் அவர்களுடைய கருத்துக்கள், எங்க பிள்ளைக்கு காலை உணவு என்று தராங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நாங்கெல்லாம் யாரு கிராமத்துல எல்லாம் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம், எங்க பிள்ளைங்க அதுங்க உயர்கல்வி போவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1000 ரூபாய் பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் நாங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. நாங்க ஏழை எளிய மக்களாக இருப்பவர்கள் வெளியூர்களுக்கு போறோம், தொழில்கள் சம்பந்தமாக போறோம். எங்களுக்கு பேருந்தில் மகளிராகி எங்களுக்கு கட்டண சலுகை தந்திருக்கிறார்கள். அதனால் வீட்டு வேலைக்கும் எங்கள் பிள்ளைகளுடைய செலவுகளுக்கும் எங்களுக்கு அது போதுமான வகையில் இருக்கு. உரிமை தொகையும் தராங்க.
ம்
இப்படி எங்கள் குடும்பத்துல ஒரு சகோதரனாக, ஒரு தாயை போல எங்களை கட்டி அணைத்து பாதுகாக்கக்கூடியவராக முதலமைச்சர் இருக்கிறாரே.
ம்
எங்களுக்கு அரசியல் மாறுபாடுகள் வேற கட்சி எங்க குடும்பம் இருக்கலாம், ஆனா எங்களுடைய வாக்கு என்பது முதலமைச்சர் அவர்களுடைய உதயசூரியன் சின்னத்திற்குன்னு நேரடியா சொன்னதை மாற்று கட்சியை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய கருத்துக்களெல்லாம் பார்த்தோம்.
ம் ம் ம்
இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் இந்த தேர்தலிலே கொடுத்திருக்கின்ற முடிவு என்பது 2019 நடைபெற்ற அத்துணை தேர்தல்களிலும் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் வெற்றி வாகை சூடுகிறார்கள்.
ம்
இது 2026க்கு ஒரு முதல் படிக்கட்டாக, முதல் கதவு திறந்ததாக, மக்களுடைய ஆதரவினுடைய தொடர்ச்சியாக இதை நாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எதிர்கட்சியாக போட்டியிட்டவர்கள், நாம என்ன சொல்றோம், யாரையும் ஒண்ணும் குறை சொல்ல, எங்க முதல்வர் சொன்னார்னு இப்ப சொன்னீங்க இல்லையா, வீணர்கள் என்பதை விரட்டினது எப்படி?
ம். ம். ம்.
ஏன் இடைத்தேர்தல்களில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட வந்ததற்கு காரணம் யார்?
ம். ம்.
பாரதிய ஜனதா என்ற பாசிசம் பின்னால் இருக்கு. பாரதிய ஜனதாவினுடைய பணம், அதனுடைய வசதிகள், அதனுடைய நிலைப்பாட்டில் இதை நின்னாகணும்னு சொன்னது ஒண்ணு.
ம்.
இன்னும் வெளியில் பரவி இருப்பது இவர்களுக்கு அடுத்த கட்டமாக அங்கு ஒன்றிய அரசில் ஏதேனும் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்று கூட சொல்றாங்க. ஆக அவர்கள் நின்னதுக்கு இந்த காரணத்தையும் சொல்லியாச்சு.
பாமகவுக்கா? ம். பாமகவுக்கு சொல்றீங்க.
அதற்கு அடுத்து இல்ல அப்படித்தான் வந்து சொல்லப்படுகிறது.
ம். ஆ. ஆ.
இன்னொன்னு நம்ம வந்து கவனிக்கணும், இந்த தேர்தல்ல சாதிவாரி கணக்கெடுப்பிலே நம்பிக்கை இல்லாத, சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்றுக்கொள்ளாத பிஜேபி கூட பாமக கூட்டணி இருக்கிறது என்பதும், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒன்னும் ஏமாந்தவர்களும் கிடையாது.
ம். ம்.
இனிமே யாரையுமே பொய் சொல்லி ஏமாற்ற முடியாது. பொய் அளவு கடந்து பொய் போர்வையே நீங்க எடுத்து வந்தா கூட சூரியனை மறைக்க முடியாதுன்னு முதல்வர் அறிக்கையை கொடுத்திருக்காரு.
ம். ஆமா. ம்.
இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கூட்டணியோட சேர்ந்துகிட்டு ஒரு வேலை. இன்னொன்னு அதுக்கு மேல அங்க இருக்கிற மக்கள்லாம் பாவம், நல்ல மக்கள், அந்த அன்பான தாய் பாசம் மிக்க அந்த சகோதர பாசம் மிக்க மக்களிடம் ஒரு உணர்வு வந்தது.
ம்.
என்ன தெரியுமா? போராட்டங்களை ஒரு காலத்திலே முன்னிருந்து நடத்தும் பொழுது 25 பேரை சுட்டு கொன்றது யார்?
ம்.
அதிமுக ஆட்சி, எம்ஜிஆரின் ஆட்சி.
ம்.
அந்த அதிமுகவை பரவாயில்லையா, அதுக்கு தூக்கிட்டு வருவாங்களாம்.
ம். ம்.
ஜெயலலிதாவுடைய படத்தெல்லாம் கையில தூக்கிக்கிட்டு ஓட்டு கேட்டது எல்லாரும் பார்த்தோம்.
ம்.
அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த துப்பாக்கி சூடு முடிந்ததற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராகிறார். அப்பத்தான் எம்பிசி, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், அதற்கு உள் ஒதுக்கீடு, இதெல்லாம் கலைஞர் கொண்டு வந்து நம்ம குடும்பத்து பிள்ளைகளையெல்லாம் வாழ வச்சு படிக்க வச்சாரு.
ம். ம்.
டாக்டராகவும் இன்ஜினியராகவும் அட்வொகேட்டாகவும் இன்னும் விஞ்ஞானிகளாகவே போயிருக்காங்க.
ம்.
அதுக்கெல்லாம் கலைஞர் ஒரு காரணம். அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு, உதவி செய்த திமுகவை பாழ்படுத்திக்கிட்டு, இடஒதுக்கீடை வேண்டாம் என்று சொல்கிறவர்களிடம் போய் சேர்ந்துகிட்டு, இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடைய படத்தை எடுத்துட்டு வரும் பொழுது மக்கள் தெளிவாக,
ம். ஒருவேளை அதிமுக கூட பாமக இருந்திருந்தாங்கன்னா இந்த தேர்தலில் வந்து இன்னும் அந்த வாக்கு சதவீதம் மாறி இருக்குமோ, வாக்கு எண்ணிக்கை மாறி இருக்குமோ?
யார் கூட
அதிமுக கூட பாமக கூட்டணியில இருந்திருந்தா இன்னும் அதிமுக போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த நம்பர்ஸ் வந்து மாறி இருக்குமோ, இன்னும் எலெக்ஷன் டஃபா இருந்திருக்குமோ? பாஜக கூட இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றீங்களா?
பாஜக கூட யார் சேர்ந்தாலும் பாழ்.
இந்திய துணைக்கண்டத்தில் இன்று நடைபெற்ற இடைத்தேர்தல் அத்தனையிலையும் எடுத்து பாருங்க.
ம் ம்
ஏற்கனவே பாஜக என்ற பாசிஸ்டுகள் வெற்றி பெற்ற இடமும் அவுட்டு, எல்லாத்திலையும் காலி.
ம்
இனி இந்திய துணைக்கண்டம் விழித்து கொண்டது.
ம்
எங்கள் திராவிட மாடல் கொள்கை வட மாநிலத்திலும் பரவி இடஒதுக்கீடிலிருந்து எல்லா பிரச்சனையிலும் வந்துட்டாங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த இடைத்தேர்தல் அதை எல்லாருக்கும் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கு.
ம்
இதுல பிஜேபி தோல்வி, அவங்க கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி மட்டும் பார்க்காதீங்க, அதிமுகவின் தோல்வியும் உள்ள இருக்கு.
ம்
என்ன தெரியுமில்ல, அவங்களுடைய தலைவராக இருக்க அதிமுகவினர் என்ன சொன்னாங்க? இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், நாங்கள் யாரும் ஓட்டு போட மாட்டோம்.
ஆமா. ம்.
யாரு அதிமுக
இல்ல, தேர்தல் முறையா நடக்கல, முறையா நடக்காது, நிறைய வந்து முறைகேடுகள் நடக்கும், அதனால புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
புறக்கணிக்கிறோம் சொல்லி அதிமுகவினர் யாரும் ஓட்டு போட மாட்டார்கள், புறக்கணிக்கிறோம் சொல்லிட்டாங்க.
ம். சரி.
ஆனால் வாக்களிக்கின்ற அந்த விகிதத்தை பார்க்கின்ற பொழுது எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க இந்த தேர்தலில்.
ம்
ஆக அவர்கள் சொன்னது ஒண்ணு, நடந்து கொண்டது ஒண்ணு.
ம்
அந்த அதிமுகவினுடைய தொண்டர்களாக இருந்தவர்களை ஜெயலலிதா படத்தை காட்டி இவர் கொஞ்சம் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டை வாங்கியிருக்கலாம்.
ம்
ஆனால் அந்த குடும்பத்து பெண்கள் கூட மனசாட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்ற அந்த உணர்வோடு போட்டிருக்கின்ற சூழ்நிலையை நாம பார்க்கிறோம்.
ம் ம்
அதனாலதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், இது பொய்யுரைத்து கொண்டு எதுக்கு முதலமைச்சரை, எங்க தலைவரை, இன்னும் ஒண்ணு பாருங்க, முதல்வர் வருவார், வந்து பிரச்சாரம் செய்வார் என்றெல்லாம் எதிர்பார்த்த நேரத்தில் பல்வேறு பணிகள், மிக அதிகமான பணிகள், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நெருக்கடியும் அதிகம், வேணும்னே சேருது.
ம் ம்
அங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு அவருக்கு அவ்வளோ தலைவலியை கொடுத்து துன்பத்தையும் தொல்லையும் கொடுக்கறது, மானிட்டரி பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் கொடுக்கறது, எல்லாவற்றையும் சந்தித்து வெற்றி பெறுகின்ற முதல்வர் பார்த்தார்.
ம் ம்
உடனே என்னுடைய பாசத்திற்குரிய தம்பி மாண்புமிகு விளையாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அனுப்பி வச்சாரு.
ம்
2 நாள் அவர் சுற்றி சுழன்றார்.
ம்.
அந்த மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
முதல்வர் போகல அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டா எல்லாரும் சொல்றாங்க.
முதல்வரே வந்தாங்க,
முதல்வர் களத்துக்கு போகல அப்படின்றத குற்றச்சாட்டா சொல்றாங்க.
முதல்வராகவே மக்கள் பார்த்தாங்க.
ம்.
இவங்க குற்றச்சாட்டு சொல்லி ஓஞ்சிட்டாங்க.
ஆ
ஆனா பொதுமக்கள் பார்த்தது அவரை, எங்கள் தலைவர் முதல்வர் அண்ணன் தளபதியை உதயாவாகவே உதயாவையில பார்த்து அவரும் எல்லா இடங்களுக்கும் சுற்றி சொன்னது மட்டுமல்ல,
ஆ. உதயநிதி ஸ்டாலின் வழியா முதல்வரை பார்க்கறாங்களா?
ஆமா, உதயாவை பார்க்கின்ற பொழுது முதல்வர் அவரே வந்துட்டாரு.
சரி, கேட்டுருவோம் சார். ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்தின் சார்பாக அவர் அறிவித்த அறிவிப்புகள் அங்கு நடந்து.
ம் ம். அமைச்சர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அடுத்து துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சீக்கிரம் துணை முதல்வர் ஆயிடுவாரோ?
தகுதி இருக்கிறது, தரமும் இருக்கிறது, அதற்கான திறமும் இருக்கிறது.
ம் ம்
திறம் இருக்கிறது, தகுதி இருக்கிறது, தரம் இருக்கிறது. அந்த உயர்வு என்பது எப்பொழுது வேண்டுமென்றாலும் எங்களுடைய தலைவர் நினைத்தால் மக்கள் வரவேற்கிறார்கள், கழகம் வரவேற்கிறது.
ம் சரி. ம் சரி. ம்
ஏன் என்று கேட்டால் இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு திராவிட இயக்கத்தின் அழுத்தமான கொள்கைவாதியாக எங்களுடைய தம்பி, பாசத்திற்குரிய தம்பி உதயா இருக்கிறார் என்பது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு ஒரு சான்றிதழ் தான் இந்த தேர்தல் முடிவுன்னு கூட நான் எடுத்துக்கலாம்.
சரி சார், வரேன்.
ஏன்னா அவர் தான் 2 பகுதிகளுக்கு போயிட்டு வந்தார்.
ஆ ஆ
போயிட்டு வருகின்ற இடங்கள் எளிமையே வலிமை.
ம்
எளிமையாக போய் மக்களோடு மக்களாக இருந்து அவர் செய்த பிரச்சாரம் நின்னுது. ஆனா எதிர்கட்சிகளாக இருந்த இந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர்களோ அவங்களாம் மாறுபட்டவர்கள்.
ம்
அதாவது எதிர்கட்சி கூட்டணியில இருந்தவங்க இருக்காங்களே, அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு கட்டத்தை தாண்டி போய் பொய்யா பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ம் ஓகே. ம் ம்.
அதனுடைய விளைவு, அதனுடைய நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது.